ஏழு பெரும்பாங்களை பற்றி அல்லாஹ் அவர்கள் சுட்டிக்காட்டினார்கள் அப்ப சகாபாக்கள் கெட்டார்கள் சொன்னார்கள் கால் அல்லாவுக்கு இணை வைப்பது இரண்டாவது சொன்னார்கள் செய்வது ஹக் அல்லாவுடைய உரிமை இல்லாமல் பிறரை கொலை செய்வது இஸ்லாத்தின் அடிப்படையிலே ஒருவன் வேறொருவரை கொலை செய்கின்றான் அல்லது வேறு காரணத்தினால் சட்ட ரீதியாக அனுமதிக்கப்பட்ட வழியின்றி ஒருவரை கொலை செய்வது பெரும் பாவம் அடுத்து செல்லவாளி சொன்ன விஷயம் அக்குலூர் உண்ணுவது பெரும் பாவத்திலே சுட்டி காட்டினார்கள் அக்குலூர் வட்டியை உண்ணுவது அதே போல அக்குலு மாலியத்தீம் அநாதைகளுடைய உணவை அவருக்குரிய சொத்துக்களை உரிமை இல்லாமல் உண்ணுவது அதுவும் இந்த பெரும்பாவத்திலே இணைக்கப்பட்டிருக்கின்றது அடுத்துச் சொன்னார்கள்வோ தவர் லியோ மஸ்ஜா யுத்த நேரத்திலே யுத்த களத்திலே அவன் புறமுது காட்டி ஓடுவது இறுதியாகச் சொன்னார்கள் கதவு மர்சனா தில் மினா கற்புள்ள பெண்கள் மீது படுதூறு கூறுவது ஏழு பெரும்பாவங்களிலே இரண்டு விடயங்கள் ஹராமான உணவை பற்றி எச்சரிக்கப்பட்டிருக்கின்றது ஒன்று அநாதைகளுடைய உணவை தவறான வழிகளிலே நாம் கையாளுவது அடுத்து சொன்னார்கள் ஹராமான வட்டி பணம் வட்டி பொருள் வட்டியின் ஊடாக பெறப்பட்ட உணவுகள் அவனுடைய பெரும்பாவத்துக்குள்ளே அவனை கொண்டு வந்து இணைத்து விடுகின்றது ஆக புகாரி முஸ்லிமிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்ற இந்த பொன்மொழியிலே முக்கியமாக நாம் கவனம் செலுத்த வேண்டியிருக்கின்றது இன்று நம்முடைய கொடுக்கல் வாங்கல்கள் நம்முடைய வாழ்க்கையிலே சாதாரணமாக தவறான வட்டியோடு தொடர்பட்டதாக மாறிவிட்ட காரணத்தினால் எங்களுடைய அமல்கள் பெருமதியாக மாறிவிடுகின்றது ஆகவே அல்லாவுடைய நல்லடியார்களே ஒருமுறை அபுபக்க சித்திகரளி அல்லாவன் அவர்கள் அவரிடத்திலே ஒருவர் வேலை செய்து கொண்டிருந்தார் ஒரு மனிதர் கூலியால் அடிமை அவருடைய தேவைகளுக்காக அவர் சில நேரம் உழைத்து கொண்டு வந்து அபு பக்ரவியல்லாவுக்கு கொடுப்பார்கள் விசாரிப்பார்கள் எப்படி இந்த பணத்தை நீ பெற்றுக் கொண்டாய் விசாரித்து தான் சாப்பிடுவார்கள் ஒரு நாள் கடுமையான பசி காரணமாக விசாரிக்கவில்லை அப்ப அந்த அடிமை சொன்னால் அபு பக்ரவியல்லாவிடத்திலே ஒவ்வொரு நாளும் விசாரிப்பீர்கள் எவ்வாறு இதை சம்பாதித்தாய் என்று இன்று நீங்கள் விசாரிக்கவில்லையே உடனே அபுபக்கர் எல்லா கேட்டாங்க எப்படி இந்த பணத்தை இந்த பொருளை நீ பெற்றுக் கொண்டாய் உணவை பெற்றுக் கொண்டாய் அவர் கொண்டு வந்த உணவு சம்பந்தமாக விசாரிக்கின்றார்கள் அப்ப அந்த அடிமை சொன்னார் நான் ஒரு ஒரு வீட்டுக்கு சென்றிருந்தேன் அவர்களுக்கு சாத்திரம் சொன்னேன் அது தச்சியலாக பழித்து விட்டது இன்று அவர்களுடைய வீட்டு பக்கம் செல்ல வேண்டிய தேவை ஏற்பட்ட அவர்களுடைய வீட்டிலே ஒரு விஷேடம் அதற்காக இந்த உணவை கொடுத்திருந்தார்கள் அப்படியா துரோகம் செய்து விட்டாய் என்று சொல்லி தண்ணியை குடித்து வாந்தி எடுக்க ஆரம்பித்தார்கள் சாப்பிட்ட உணவு பசியோடு சாப்பிட்ட உணவு தெரியாமல் உண்ணப்பட்ட உணவு அவர் தெரிந்து கொண்டு அதை சாப்பிடவில்லை அப்படி சிரமப்பட்டு வாந்தி எடுக்க ஆரம்பிக்கின்றார்கள் அவருடைய நண்பர்கள் சொன்னார்கள் நீங்கள் தெரியாமல் சாப்பிட்ட உணவு உங்களுக்கு இது சம்பந்தமாக தெரியவில்லை ஆனால் அபு அல்லா சொன்னார்கள் ஒரு கவள உணவு ஹராமானது உடலிலே நுழைந்து விட்டால் அது சொர்க்கத்துக்கு செல்வதற்கு தடையாக ஆகிவிடும் என்னுடைய உயிரோடுதான் கடைசி கவளம் என்னுடைய வயிற்றிலிருந்து வெளியே வெறுமன்றிருந்தாலும் கூட நான் அந்த உணவை வாந்தி எடுத்தே ஆகுவேன் அதனால் நான் மரணித்து விட்டாலும் பரவாயில்லை அந்த உணவை வெளியேற்றிய பின்புதான் அமைதி பெற்றார்கள் ஒரு கவல உணவு சாதாரணமாக நாங்கள் பார்க்கின்ற போது அபுபக்க சித்திகளியல்லாம் நபியுடைய நெருங்கிய நண்பர் பல முறை சொர்க்கவாதி என்று புகழப்பட்டவர்கள் நபியோடு பாலிய பருவத்திலிருந்து சிறுவராயத்திலிருந்தே மிக நெருங்கிய நண்பர் தீனுக்காக தன்னை அர்ப்பணித்தவர்கள் ஆனால் பேணுதல் விடயத்திலே மிக கவனமாக இருந்தார்கள் அந்த பேணுதல் தான் அவரை சொர்க்கவாதா ஆக்கியது சொர்க்கத்துக்குரிய நபராக ஆக்கியது அவருடைய உண்ணுவது அவருடைய பருகுதல் அவருடைய கொடுக்கல் வாங்கல் அவருடைய பேணுதலான வாழ்க்கை சொர்க்கத்துடைய எல்லா வாசல்களும் மரஹபா மரஹபா என்று அழைக்கக்கூடிய அளவுக்கு அவரை அல்லா இடத்திலே பெருமதி உள்ள மனிதனாக நெருக்கமுள்ள மனிதனாக இருக்கின்றது